நமச்சிவாயம். வணக்கம் எல்லாத்துக்கும். ஐயா, நம்ம பால்சாமி சித்தர் பீடத்தில் தண்ணி வசதி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா தண்ணி ஏற்ற மாதிரி தொட்டி இருக்குது, ரோடு தாண்டி போகணும். அந்த ரோடு தாண்டி போகிறது பார்த்திங்கன்னா தண்ணி இப்போ ரொம்ப கம்மியாக இருக்கிறனால அந்த வர்ற தண்ணி கூடி வர்றதில்லை. இப்போ அதை பூட்டி வச்சுட்டு போயிடுறாங்க. என்ன இப்போ அதனால் கார்பரேஷனில் போய் ஆஃபீஸில் போய் பஞ்சாயத்து ஆஃபீஸில் போய் பேசினோம். இங்கேருந்து அவ்வளோ தூரத்துக்கு லைன் கொடுக்க முடியாது சாமி. என்ன அந்த அளவுக்கு ஏதாவது போர் போட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த லைன், இந்த லைனில் இருக்கிற எல்லாத்துக்குமே தண்ணி வரும் சாமின்னு சொல்லிட்டாங்க. இது வரைக்கும் தண்ணி அபிஷேகத்துக்கு, ஒரு சாப்பாடு செய்கிறதுக்கு எதுக்குமே தண்ணி இல்லை. இப்போது போர் போடலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதுக்கு வந்து நம்ம கோயம்புத்தூரில் இருக்கிற ராணியம்மா திலகராஜ் அவங்க வந்து கொஞ்சம் உதவி செய்கிறேன்னு இருக்காங்க. அவங்க ஒரு 15 ரூபா தரேன் சாமி அப்படின்ட்டு இருக்காங்க. இப்போ அது போக இன்னும் ஒரு அம்மா தரேன்னு இருக்காங்க. ஒரு அடிக்கு போர் போடுறது 95 ரூபா கேட்குறாங்க. கேசிங் பைப் இறக்கிறதுக்கு ஒரு அடிக்கு 220 ரூபா சொல்கிறாங்க. அது எத்தனை அடி கேசிங் பைப் இறங்குதோ அத்தனை அடிக்கு. அது மட்டும் இல்லாமல் குறைஞ்சது 45 ரூபாலேருந்து 50 ரூபாய்க்குள்ள வரும்னு சொல்லியிருக்காங்க. 350 அடி 400 அடிக்கு. என்ன அது போக பைப் செலவு, என்ன ஓஸ் வாங்கணும், மோட்டர்லாம் நம்மள்ட்ட கம்ப்ரஸர் எல்லாமே நம்மள்ட்ட இருக்குது, ஓஸ்லாம் வாங்கணும். குறைஞ்சது 65 ரூபா வரும்னு சொல்லியிருக்காங்க. உங்களால் முடிஞ்சது, நம்ம குரூப்பில் இருக்கிற உங்களால் முடிஞ்சது ஒரு 100ஓ 50ஓ 200 உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. இந்த போர் போடுறதுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும், சரிங்களா? இந்த ஒரு விஷயம் செய்கிறனால என்றைக்கு வந்து வர்றவங்களுக்கு தண்ணி இல்லைங்காம, யார் வந்தாலும் சரி தண்ணி இல்லைங்காம மற்றவங்களுக்கு கொடுக்குறோம். என்ன ஒரு அன்னதானம் செய்கிறதுக்கும் உதவுது, அபிஷேகம் பண்ணுறதுக்கு உதவுது. இது ஒரு நல்ல உதவியாக இருக்கட்டும், சரிங்களா? எல்லாத்துக்கும் ஒரு வேண்டுகோள், சரிங்களா? இந்த ஒரு உதவி கொஞ்சம் செஞ்சால் இந்த இடத்துல கொஞ்சம் தண்ணி இல்லைங்காமல் கொஞ்சம் எப்போவுமே இருக்கும். என்ன கொஞ்சம் உதவி செய்யுங்க. நமசிவாயம். என்ன எல்லா புகழும் இறைவனுக்குங்கிற மாதிரி பால்சாமி ஆசீர்வாதமும் அந்த எம்பெருமான் ஈசனோட ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். எங்களுக்கு ஒரு சின்ன உதவி செய்யுங்க. நன்றி. நமசிவாயம்.